செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய விண்வெளி தினத்தையொட்டி மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியரும் ஆராய்ச்சியாளருமான திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலாவது தேசிய விண்வெளி தினத்தையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதனையொட்டி மொஹாலியில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியரும் ஆராய்ச்சியாளருமான திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் பேசுகையில்,
2023வது ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி சந்திராயன் 3 திட்டத்தோட ஒரு பகுதியா விக்ரம் தரையிறங்கி களம் அப்படிங்கிற லேண்டரும் பிரக்யான் உலாவி களம் அப்படிங்கிற ரோவரும் நிலாவில் தரையிறங்கி பெரிய சாதனை படைச்சு. சோவியத் யூனியன் அப்படிங்கிற ரஷ்யா, அமெரிக்கா, சைனாவுக்கு பிறகு நான்காவது நாடாக சாஃப்ட் லேண்டிங்னு சொல்லுவாங்க, மென்மையாக தரையிறங்குதல், விமானம் மாதிரி தரையிறங்குற ஒரு முறையை பயன்படுத்தி நிலாவில கால் பதிச்சிருக்கு இந்தியா. இதை கொண்டாடும் விதமாக தான் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 23ஆம் தேதியை விண்வெளி தினமாக கொண்டாடுவது என்று முடிவெடுத்து அதை கொண்டாடிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம மனசுல ஒரு கேள்வி எழலாம், நிலாவுக்கு போச்சே சந்திராயன் 3, தரையிறங்கி களமும் அந்த உலாவி களமும் என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். 23ஆம் தேதி மாலை நேரத்துல இறங்கிச்சு, பூமியில மாலை நேரம். ஆனா அது தரையிறங்கிய பகுதி இருக்கு இல்லையா நிலால, அப்பதான் சூரியன் உதிச்ச நேரம். சூரியன் உதிச்சு சுமார் ஒரு 6 டிகிரி வானத்துல உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் அந்த விண்கலம் போய் அங்கே இறங்கிச்சு. இறங்கினப்போ கொஞ்ச நேரம் அதுல கிளம்பின தூசெல்லாம் அடங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் கடந்த பிறகு சுமார் ஒரு 5 மணி நேரத்துக்கு பிறகு அதிலிருந்து அந்த உலாவி களம் கீழே வந்துச்சு. அதுக்கப்புறம் 11 நாட்கள் நிலவுல பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. ஏன் 11 நாள் தான்? இப்போ நம்ம பூமி தன்னைத்தானே சுத்திக்கிறதுக்கு 24 மணி நேரம் எடுத்துக்குது. அதனால சற்றேறக்குறைய 12 மணி நேரம் பகல், 12 மணி நேரம் இரவு. ஆனா எல்லா இடத்துலயும் இல்லை இல்லையா? இப்ப நீங்க துருவ பகுதி பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகல் பொழுதும் இரவு பொழுதும் சமமா இருக்காது. அதே மாதிரிதான் நிலாவோட தென்துருவ பகுதியில இது இறங்கிச்சு. நிலா தன்னைத்தானே சுத்திக்க சற்றேறக்குறைய 27.3 நாள் எடுத்துக்கும். அப்படின்னா இது இறங்கின இடத்துல ஒரு 12-13 நாட்கள் தான் பகலா இருக்கும். ஸோ அந்த பகல் முழுவதும் தான் இந்த விண்கலம் வேலை செய்ய முடியும். ஏன்னா சூரிய ஒளியை வச்சுதான் மின்சாரத்தை தயாரிக்க முடியும், அதை வச்சுதான் மின்னணு கருவிகளை இயக்க முடியும்.
என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனுடைய அந்த உலாவி களம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரோவர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பொம்மை கார் மாதிரி இருக்கும். அது இங்கேயும் அங்கேயும் போக முடியும். அது பேர் பிரக்யான் அப்படின்னு வச்சிருந்தாங்க. அது வந்து சுமார் 103 மீட்டர் இறங்கின இடத்துல இருந்து பல்வேறு இடங்களுக்கு போச்சு இந்த 11 நாள்ல. போகும்போதுனா அப்படியே சும்மா போறது கிடையாது. போற வழியில சுமார் 23 இடத்துல நின்று அந்த இடத்துல இருக்கக்கூடிய கல் மண் மாதிரிகளை வந்து ஆராய்ச்சி செஞ்சுச்சு. அதுல வந்து ரெண்டு விதமான கருவி இருந்துச்சு. ஒரு கருவி பேர் வந்து ஆல்பா துகள் எக்ஸ்ரே நிறமாலைமானி. இன்னொரு கருவியினுடைய பேர் வந்து லேசர் தூண்டுதலுடன் சிதைக்கும் நிறமாலைமானி. இந்த ரெண்டுத்தையும் பயன்படுத்தி என்ன பண்ணாங்கன்னா, கதிர்களை வந்து கல்மண் மாதிரி மேல அனுப்புவாங்க. அந்த களம் எங்க இருக்கோ அதுக்கு காலடியில மண் இருக்கும் இல்லையா, கல் இருக்கும் இல்லையா, அது மேல அனுப்புவாங்க. அதுல பட்டு அந்த கதிர் தெரிக்கும் போது அந்த கல் மண்ணுல என்ன பொருள் இருக்கோ, என்ன தாது பொருள் இருக்கோ, என்ன தனிமம் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி வந்து வெளியில வரும். ஸோ அப்ப அந்த பிரதிபலிக்கிற அந்த கதிரை நிறமாலை பகுப்பாய்வு செஞ்சா அங்க வந்து என்ன தனிமம் இருக்கு, என்ன தாது இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அப்படி கண்டுபிடிச்சப்போ அவங்களுக்கு என்ன தெரிய வந்திருக்குன்னு சொன்னா, அது ஆராய்ச்சி செஞ்ச இடத்துல அலுமினியம், கால்சியம், இரும்பு, குரோமியம், டைட்டானியம் போன்ற தனிமங்கள் இருந்திருக்கு. மேங்கனீசு, சிலிக்கான், ஆக்சிஜன் கொண்ட மூலக்கூறு போன்ற தாது பொருட்களும் இருக்கு. வியப்பா ஒரு விஷயம் என்னன்னா, செறிவா கூடுதலாக சல்பர் இருந்தது. பொதுவா சல்பர் எங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தரைப்பரப்புல எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா, எரிமலை வெடிச்சு எரிமலை குழம்பு வந்து அந்த குழம்பு அப்படியே கட்டி ஆகி கல் பாறைகளா மண்ணாகும் போது அந்த இடத்துல சல்பர் அதிகமா இருக்கும். இதுல ஆராய்ச்சியிலிருந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் வந்து என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னா, இந்த தரையிறங்கிய பகுதியில நிலவோட குழந்தை பருவத்துல எரிமலைகள் வெடித்து எரிமலை குழம்பு பாய்ந்த இடமாக இருந்திருக்கிறது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது உலாவி களம். உலாவி களம் அங்கேயும் இங்கேயும் போகும். ஆனா அந்த தரையிறங்கி களம் 4 கால்ல அங்கேதான் நிற்கும். 4 கால்ல நின்ன இடத்துல இருந்தே பல்வேறு ஆராய்ச்சிகளை அந்த தரையிறங்கி களம் விக்ரமும் செஞ்சிருக்கு. என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் 26ஆம் தேதி, அதாவது தரையிறங்கின 3வது நாள், அந்த விக்ரம் களத்துல இருந்த நில நடுக்க ஆய்வு கருவி, அந்த நிலநடுக்க ஆய்வு கருவி வந்து பூமியில வந்து நிலநடுக்கம் ஏற்பட்டா கண்டுபிடிக்கும். அதே மாதிரி நிலாவிலையும் வந்து நிலா நடுக்கம் ஏற்படும். நிலால வந்து எப்படி நிலா நடுக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, ரெண்டு விதமா ஏற்படலாம். ஒண்ணு, நிலா மேல வந்து விண்கற்கள் மோதும் போது நிலா நடுக்கம் ஏற்படலாம். இல்லைன்னா நிலாவே வந்து குளிர்ந்து வந்து சுருங்குது, அப்போ வந்து உங்களுக்கு நடுக்கம் ஏற்படும். அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, வெப்ப கடத்து திறன். இப்போ உலோகம் வந்து நல்லா வெப்பத்தை கடத்தும், மரத்துண்டு வெப்பத்தை அவ்வளவா கடத்தாது. அதனால்தான் வந்து நம்ம வந்து கரண்டி செய்யும் போது கைப்பிடியை வந்து மரத்துண்டை வச்சு பண்றோம். சந்திரா தரைப்பரப்பு வெப்ப இயற்பியல் ஆய்வு கருவி சேஸ்ட் அப்படிங்கிற அந்த கருவியை கொண்டு அந்த நின்ன இடத்துலயே விக்ரம் வந்து என்ன பண்ணுச்சுன்னு சொன்னா, நிலாவோட மண்ணுக்குள்ள லேசா தொலை போட்டு உள்ள போய் நிலத்துக்கு அடியில என்ன வெப்பநிலைகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சு. நிலத்துக்கு மேல சுமார் 50-60 டிகிரி இருக்கும்போது 8 சென்டிமீட்டருக்கு கீழே -10 டிகிரி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, நிலாவோட அந்த மண்கல் வந்து அவ்வளவா வெப்ப கடத்து திறன் இல்லாதது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல என்ன பயன்? நாளைக்கு நம்ம நிலாவில வந்து கட்டுமானம் கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, குடியிருப்பு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு செங்கல்லாம் செய்யணும். அந்த செங்கல் எல்லாம் வந்து நிலா மண்ணை வச்சே செஞ்சோம்னு சொன்னா அது வந்து ஒரு தெர்மல் ப்ரூஃபிங் மாதிரி ஆயிடும். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம வந்து குளிரா வச்சிருந்தோம்னா அந்த குளிர் வெளில போகாது, வீட்டுக்குள்ள வெப்பமா வச்சிருந்தா அந்த வெப்பம் வெளில போகாது. அது மாதிரி பயன்படுத்த முடியும் அப்படின்னு நம்மளால வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. நம்ம பூமியில பாத்தீங்கன்னா திடம், திரவம், வாயு அப்படின்னு மூணே மூணு நிலையில தான் பொருட்கள் பொதுவா இருக்கும். அரிதா மின்னல் அடிக்கும் போது வந்து பிளாஸ்மாங்கிற நாலாவது நிலை ஏற்படும். ஆனா நிலால தான் வந்து காத்தே இல்லை இல்லையா, அதனால சூரிய கதிர் பட்டு பட்டு நிலாவோட தரைப்பரப்புக்கு மேல பிளாஸ்மா இருக்கும். அந்த பிளாஸ்மா எவ்வளவு இருக்கு, என்ன செறிவுல இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ரம்பா அப்படின்னு ஒரு கருவி வந்து அந்த விக்ரம் லேண்டர்ல இருந்தது. அது வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்குன்னா, சுமார் 50 லட்சம்ல இருந்து 3 கோடி எலக்ட்ரான் ஒரு கன சதுர மீட்டருக்குள்ள இருக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வந்து முதல் நாள். அதுக்கப்புறம் வந்து சூரியன் மேல உயரும் போது உயரும் போது தகவல்கள் மாறும். அது எல்லாத்தையும் வச்சு இப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. பிளாஸ்மா வந்து எப்படி மாறுது என்று ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதை தவிர ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த தரையிறங்கி கலத்தினுடைய தலையில ஒரு கண்ணாடியை வச்சிருந்தாங்க. ரெட்ரோ ரிஃப்ளெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா, பூமியிலேருந்து நம்ம வந்து ஒரு லேசர் கதிர் அமிச்சா அந்த லேசர் கதிர் வந்து அதுல பட்டு திரும்பும். இங்கேருந்து போய் பட்டு திரும்ப எவ்வளவு நேரம் எடுக்குது என்பதை வச்சு நிலாவுனுடைய தொலைவு என்னன்னு கரெக்டா நம்ம கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் தான் இந்த 11 நாள்ல ஆராய்ச்சி செஞ்சிருக்கு இந்த சந்திராயன் திட்டம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தொழில் பெரு வழித்தட மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 12 புதிய திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்கான ஒரு முக்கிய படியாகும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். செல்போனில் தேவையற்ற குறுஞ்செய்திகள் மற்றும் அழைப்புகளில் ஈடுபடுவோருக்கு எதிரான விதிமுறைகளை வலுப்படுத்த தொலைபேசி ஒழுங்குமுறை ஆணையம் ட்ராய் பொதுமக்களிடம் ஆலோசனைகளை கூறியுள்ளது. அந்த ஆணையத்தின் இணையதளத்தில் அடுத்த மாதம் 25ஆம் தேதி வரை பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். விளையாட்டு வீரர்கள் குறித்த தகவல்களை அறிந்து கொள்ளும் வகையில் தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி நடைபெறும் சாம்பியன்ஸ் ஆஃப் இந்தியா போட்டியில் quiz.mygov.in என்ற இணையதளம் மூலம் பங்கேற்கலாம் என மத்திய விளையாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.